அசிங்கமா பண்ணாதீங்கம்மா.
கொடுங்கம்மா.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்கம்மா. ஏமா விடுங்கம்மா. எப்பா குடுக்கதாங்க வந்திருக்கோம், ஏங்க புடிச்சு இழுக்கிறீங்க?
31ஆம் தேதி வந்து ரமலான், அதாவது நோன்பு பெருநாள். நோன்பு பெருநாள் அன்று பிரபல யூடியூபரான இர்ஃபானும் அவருடைய ஒய்ஃபும் வந்து ஹெல்ப் பண்ணுற வீடியோ போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து விஜய் பார்வதி அவங்க வந்து இன்ஸ்டா பக்கத்தில் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நீ எல்லாம் பெரிய ஜமீனா, கார்லேருந்து இறங்க மாட்டியா அப்படின்னு. அதுக்கு வந்து ஒரு சின்ன வீடியோ ஒன்று தான். அது உண்மைதான். உதவி செய்கிறதா இருந்தால் நீங்கள் போய் கார்லேருந்து இறங்கி அவங்களுக்கு மதிப்பு கொடுத்து நீங்கள் வந்து உதவி செஞ்சுருக்கலாம். எப்படி உதவி செய்யாமல் கார்லேருந்து என்னம்மா சத்தம் போடுறா, இதெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க, எப்படி பண்ணியிருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கு நீங்கள் கீழே இறங்கி போய் நீங்கள் வந்து என்ன செஞ்சுருக்கணும், உதவி செஞ்சுருக்கலாம். அப்படி இல்லை ஒய்ஃபை வந்து பார்க்கக்கூடாது, அப்படி யாரும் பார்க்கக்கூடாது அப்படி இருந்திருந்தால் நீங்கள் சோசியல் மீடியாவுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடாது. இது என்னென்னா கார்லேருந்து இறங்காமல் சத்தம் போடாதம்மா, நாங்கள் ஹெல்ப் பண்ணது வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து முற்றிலுமாக வந்து ஒரு எதிர்ப்பு தான். மீண்டும் சர்ச்சைக்கு உள்ளாகிய ஒரு இர்ஃபான். அது மட்டும் இல்லாமல் நிறைய வார்த்தைகள் வந்து அவங்கெல்லாம் விட்டுருக்காங்க. அது ஏதோ உண்மைதான். அப்படி சொல்கிறது வந்து இது உண்மைதான். அவங்களுக்கு ஒருத்தங்களுக்கு உதவி செய்கிறதா இருந்தால் கார்லேருந்து இறங்கி போய் நீங்கள் உதவி செஞ்சுருக்கலாம். உதவி செய்யாமல் காருக்குள்ளே இருந்துக்கிட்டு அவங்கள அவமதிக்கிற மாதிரி வந்து யாரும் பண்ணக்கூடாது, சரியா? இதுதான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய வியூவர்ஸாக இருக்கலாம், அப்படி ஒரு வேளை உங்களோட வீடியோ பார்க்குறதா இருக்கலாம். நீங்கள் என்ன ஓசி காசுலேயே உடம்பு வளர்க்குறீங்க அப்படிலாம் விஜய் பார்வதி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நான் சரி அது ஏதோ உண்மைதான், அவங்க சொல்கிறது ஏதோ உண்மைதான் அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா இப்படி அவமதிக்கிற மாதிரி ஒருத்தங்களை அவமதிக்கிற மாதிரி இப்படி வீடியோ எடுத்தால் அதை சோசியல் மீடியாவில் போடுறது வந்து அது வந்து சரியில்லாத ஒன்று, சரியா? அது மட்டும் இல்லாமல் ஹெல்ப் பண்ணுறதா இருந்தால் அவங்கள மரியாதை கொடுத்து கீழே இறங்கி போய் அவங்க உதவி செய்யக்குள்ள வந்து அவங்க நல்லா இருங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கள் தெரிவித்தா நமக்கு வந்து நல்லது. இது என்னென்னா காரில் உட்காந்துக்கிட்டு ஒருத்தங்களை அவமதிக்கிற மாதிரி அப்படி ஏன் நீ பண்ணணும், அப்படி பண்ணணும் அவசியம் இல்லை. உதவி பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்லாமையே இருக்கே. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிங்க. மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலுக்கு. நன்றி மக்களே.